வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கருப்பு கொண்டக்கடலை வச்சு குருமா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இடியாப்பம், புலாவ், பிரியாணிக்கும் கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். kondakadalai kuruma சேர்க்குங்க. கொண்டக்கடலை இரநூறு கிராம் பக்கம் எடுத்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் காலையில் செய்கிறதுனா ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. kondakadalai மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரில் மூணுலேருந்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் நாலு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைக்கும் போது குருமாவோட திக்னஸ்க்கு வேண்டி வேக வச்ச கொண்டக்கடலையை அரைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு நான் கொண்டக்கடலையை எடுத்து வச்சுக்கிறேங்க. குருமாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், தாளிக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இல்லை காரம்னு பார்த்தா மிளகாய் காரம் மட்டும்தான். இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, சிறிதளவு கல்பாசி, சின்ன சைஸில் மூணு ஏலக்காய், சிறிதுண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் கொண்டக்கடலை. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். குருமாக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி ஒன்று எடுத்துருக்குங்க. தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். kondakadalai வேக வைக்கும்போது சிறிதளவு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்குங்க. அதனால் இப்போ தக்காளி வதக்கும் போது தேவையான அளவுக்கு குருமாக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பத்தலைன்னா கடைசியாக கூட டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வேக வச்ச kondakadalai அது கூடவே எக்ஸ்ட்ரா வேக வச்ச தண்ணியும் இருக்குங்க, சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்சி தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்ச பிறகு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. இப்போ நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. kondakadalai kuruma தயாராகிடுச்சுங்க.
இதில் பட்டை கிராம்பு மசாலாவெல்லாம் அரைச்சி சேர்த்திருக்கோம், பச்சை மிளகாயெல்லாம். அதனால் இந்த கலரில் தாங்க இந்த குருமா இருக்கும். இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கருப்பு கொண்டக்கடலை வச்சு குருமா செய்துட்டேங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இடியாப்பம், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குருமா இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.